போக்கக்கூடிய ஒரே ஒரு ஆள் யாருன்னா தூய ஆவியானவர். பலவீனத்தை எல்லாம் போக்கக்கூடியவர் யாரு? Praise the Lord, praise the Lord. அன்புக்குரியவர்களே, அன்னை மரியாளுக்கு பலவீனம் கிடையாது. அன்னை மரியாளுக்கு பலவீனம் கிடையாது இல்லையா? அவருக்கு திருமணம் நடைபெறவில்லை. ஆனால் கடவுளுடைய திருவுளத்திற்காக வானதூதர் அன்னை மரியாளை சந்திக்கிறாங்க, மங்கள வார்த்தை சொல்றாங்க, அன்னை மரியாள் ஆகட்டும்னு ஏற்றுக்கொள்கிறார்கள். அப்போ ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக அன்னை மரியாளுக்கு சொல்லப்படக்கூடிய செய்தி, இதுவரை கருவுற இயலாது என்று சொல்லப்பட்ட எலிசபெத் என்ன செய்றாங்க? மாசமா இருக்கிறாங்க. அந்த செய்தியை கேட்டோன்னே அன்னை மரியாள் என்ன செய்றாங்க? விரைந்து செல்கிறார்கள். அன்புக்குரியவர்களை, விரைந்து செல்வது மட்டுமல்ல, அன்னை மரியாள் எலிசபெத் அம்மாளை சந்திக்கின்ற போது அன்னை மரியாளுடைய வயிற்றில் ஆண்டவர் இருக்கிறார். அந்த ஆண்டவர் திருமுழுக்கு யோவானை எலிசபெத் அம்மாளுடைய வயிற்றில சந்திக்கிறார். அந்த குழந்தை அக்களிப்பால் அக்களிப்பால் பாருங்களா. அப்ப தூய ஆவியினால் எவர் ஒருவர் ஆட்கொள்ளப்படுகிறாரோ, எவரை தூய ஆவியானவர் ஆட்கொள்கிறாரோ அவருடைய இதயம் அக்களிக்கும். Praise the Lord. இது பொய் கிடையாது, பொய்லாம் கிடையாது. நீங்க கண்ணை மூடி உங்களுக்கு கஷ்டமா இருக்க நேரத்துல சக்தியே இல்லை, வலுவே இல்லை, ஆற்றலே இல்லை, நடக்க கூட முடியாது அப்படின்லாம் நினைக்கக்கூடிய நேரத்துல தூய ஆவியானவர் தான் சக்தி, தூய ஆவியானவர் தான் வல்லமை, தூய ஆவியானவர் தான் ஆற்றல். சிலுவை அடையாளத்தை போட்டுட்டு தூய ஆவியானவரை எனக்கு வேற என்னன்னு சொல்ல தெரியல, எனக்கு ஆற்றல் வேணும், சக்தி வேணும், வலிமை வேணும் அப்படின்னு ஜெபம் பண்ணுங்களேன். வருமா வராதா? வருமா வராதா? வரும். ஏன் வரும்னா, உலர்ந்த எலும்புகளே எஞ்சி மனுஷனாச்சு. எசேக்கியேல் புத்தகத்துல வாசிக்கிறோம். உலர்ந்த எலும்புகள், எலும்பு எப்படி எஞ்சி மனுஷனாகும்? எலும்பு கூடுனா என்ன செய்யும்? படத்துல பார்த்தாங்க டங் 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 டங்னு ஆடும். அது கிராபிக்ஸ்ல ஆடும். உயிர் பிழைக்குமா? செத்தவனே பிழைக்க மாட்டேங்கான். எலும்பு கூட என்னைக்கு உயிர் பிழைக்கும் இல்லையா? சதைகள் கிடையாது. ஆனால் ஆவியானவர் இறங்கி வந்தால் அங்கு வாழ்வு உண்டு. Praise the Lord. இப்ப நமக்கும் அந்த வாழ்வுக்காக தான் போராடுறோம். மற்றவங்கெல்லாம் வேற மாதிரி போராடி இருக்கலாம். ஆனா நம்ம கடவுள் மட்டும்தான் எனக்கு தஞ்சம். இந்த கடவுளால் முடியாதது வேற யாராலுமே முடியாது. மருத்துவர்கள் கைவிட்டிருக்கலாம், மருந்து கைவிட்டிருக்கலாம், நாட்டு மருத்துவ மருந்துலாம் நினைஞ்சிருக்கலாம், கைவிட்டிருக்கலாம். ஆனால் அது ஒரு மிக்கேலை, நம்முடைய பரலோக தாயினுடைய அந்த தாய்மையை நாம் நம்பி என்ன செய்யறோம்? வந்திருக்கிறோம். Praise the Lord. இப்போ வந்திருக்கக்கூடிய நமக்கு சப்போர்ட்டிவா யார் வரா அப்படின்னா தூய ஆவியானவர் வரார். எவ்வளவு அழகு பாருங்க. மற்றவங்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு பாக்கியம் இல்லையா? இப்போ இந்த பாக்கியத்தை நீங்க தேடி வரும்போது, நான் வந்து இப்போ ஒரு வருஷம் தாண்டிடுச்சு வைங்களேன், வந்த பிறகுதான் அந்த வழிபாடு ஆரம்பிச்சோம்.
எனக்கு ஒரு நம்பிக்கை இல்லாம இல்லை, நம்பிக்கையோடு தான் ஆரம்பிச்சேன். ஆனால் மக்கள் வந்து சொல்லுவாங்களா அப்படிங்கிறத எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். வாங்கிட்டு போறாங்க, வந்து இது மாதிரி எனக்கு தாய்மை பேர் கிடைச்சிருச்சு அப்படின்னு யாராவது சொல்லுவாங்களா அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். அன்புக்குரியவர்களே, நீங்க நம்ப மாட்டீங்க, நிறைய பேர் வந்தாங்க. நிறைய பேர் வந்து சொன்னாங்க, சாமி இங்க வந்து ஜெபம் பண்ணி நீங்க வளையல கொடுத்தீங்க, அந்த வளையல நம்பிக்கையோட வாங்கிட்டு போனேன், இப்போ அவங்க மாசமா இருக்காங்க, நான் மாசமா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிற போது ஒரு குருவானவருக்கு இதை விட பெரிய மகிழ்ச்சி கிடையாது, வேற மகிழ்ச்சி கிடையாது. சாமியாருக்கு குழந்தை குட்டி இருக்கா? கிடையாது. ஆனால் கடவுள் ஒரு குருவானவர் வழியாக குழந்தை பாக்கியத்துக்காக ஜெபிக்கக்கூடிய ஒருவருக்கு ஜெபித்து அன்னை மரியாவினுடைய மடியில் இருந்த அந்த வளையல்களை நம்ம மறுபடியும் என்ன செய்றோம்? மந்திரிச்சு நம்பிக்கையோட கொடுக்குறோம். வேற ஒண்ணுமே செய்யல. இங்க ஏதாவது மாயாஜாலம் மை போட்டு கொடுக்காங்களா? மை போட்டு கொடுக்காங்களா? எதுவுமே கிடையாது. ஜெபம்தான், ஜெபம்தான், ஜெபம் மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. இந்த ஜெபத்துல நீங்க நம்பிக்கையோட வாங்கிட்டு போறீங்க. சில பேர் ஏன் கைக்குள்ள போக மாட்டேங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் என்ன சொல்லுவேன், இது கையில போட்டு அழகு பார்க்கக்கூடிய வளையல் கிடையாது. Praise the Lord, praise the Lord. வளையல் கையில தானே போடுவாங்க, வளையல் கையில தானே போடுவாங்க, அப்படிதானே? நிறைய பேருக்கு சந்தேகம் வரும், என்ன சாமி வளையல் கையில தானே போடணும்? நான் சொல்லுவேன், அன்னை மரியாளுடைய வயிற்றில் வச்சு இங்க ஜெபம் பண்ணி கொடுக்குறோம், அந்த வளையல உங்களுடைய வயிற்றுல தடவுங்க. பலவீனமா இருக்கக்கூடிய அந்த உறுப்பு பலமாகட்டும், ஆவியானவருடைய அந்த தொடுதல் கிடைக்கட்டும். அப்படி கிடைச்சிச்சுன்னா கரு உருவான 7வது மாசம் 9ஆம் மாசம் அவங்க கை ஃபுல்லா என்னது இருக்கும்? Praise the Lord. நீங்க 2 வளைய போடுறதுக்கு ஆசைப்படுறீங்க, நான் 2 வளையல் போடுறதுக்கு உங்களுக்கு ஆசையை கொடுக்கல, எல்லாம் வழியை காமிக்கல. கை நிறைய வளையல் இருக்கணும். Praise the Lord. இப்போ உங்களுக்கு கைக்குள்ள 2 வளையல் போடணுமா, வளையல்களா போடணுமா? குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு வளையல்களா கிடைக்க வேண்டும். அதுதான் கடவுளுடைய ஆற்றல், அதுதான் தூய ஆவியானவருடைய வல்லமை. இப்ப அன்புக்குரியவர்கள், இந்த நாள்ல நம்பிக்கையோட வந்திருக்கீங்க இல்லையா? இது வரைக்கும் ஒரு பெரிய வந்து ஜெபம் பண்ணிட்டு விறுவிறுன்னு கொடுத்துட்டு டக்கு டக்குன்னு ஓடிடுவோம். ஆனா மக்களுக்கு கொஞ்சம் புரிய வச்சு சொல்லி கொடுத்து இந்த இதுல என்ன இருக்குது இல்லையா? இப்போ பூசைக்கு முன்னால தான் நினைக்கிறேன், எல்லாம் பூசை முடிஞ்ச பிறகு நினைக்கிறேன், ஒருத்தங்க வந்துட்டு ஒரு சாட்சி சொல்லிட்டு இருந்தாங்க. இருக்கீங்களா? நீங்க தானே? இங்க வளையல் வாங்கிட்டு போனாங்க. முன்னால வரீங்களா?
இயேசு மரியே வாழ்க.
நான் எங்கள் ஊரில் பெனில்டாங்கிற பொண்ணுக்கு கல்யாணம் முடிஞ்சு 5-6 வருஷமாக குழந்த பாக்கியம் இல்லை. நாங்கள் இங்கே வந்து அதை வாங்கிட்டு போய் ஃபாதர் சொன்ன மாதிரி வகுத்துல வளையல தடவி விட்டு போட்டு விடுங்கன்னு சொன்னோம். இப்போ அந்த பிள்ளைக்கே கன்சீவாக இருக்கே தெரியலை. தெரியாமல் வகுத்துக்குள்ளே குழந்த இருக்குன்னு வகுறு கவுனவு தான் போய் பார்த்துருப்பாங்க. அவளை செக்கப் பண்ணி உள்ளே குழந்த இருக்குது கொண்டு வந்து சொன்னாங்க. எங்கிட்ட நாங்கள் தான் கொண்டு வாங்கிட்டு வந்தோம் சொன்னாங்க. அதை நான் ஃபாதர்கிட்ட வந்து இன்னைக்கு சாட்சியாக சொன்னேன். 5வது மாதம் இருக்காங்க.
கரங்கள் தட்டி கடவுளுக்கு நன்றி சொல்லுவோம். அப்ப அன்புக்குரியவர்களே, இந்த பூசையில தான் அவங்களுக்கும் அந்த ஒரு உறுத்தல் கிடைச்சிச்சு, நடந்திருக்குது அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அப்ப அப்படின்னா இது நடந்துகிட்டே இருக்குது. உங்களுக்கு நம்பிக்கை மட்டும் இருக்கணும். நம்பிக்கை இருந்தா என்ன செய்யலாம்? அனைத்தையும் நம்ம கடவுளுடைய பெயரால் மாற்றிக்கொள்ளலாம். அப்ப அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இது போல நன்மைகள் பெற்றவர்கள் இருக்கலாம். எந்திரிச்சு சொல்ல வர்றதுக்கு யோசிக்கலாம். எல்லாம் வீட்டுல என்ன செய்யலாம்? நன்மைகளை பெற்றவங்க குழந்தைகளை பெற்றெடுக்கிறதுக்கு தயாராக இருந்து கொண்டிருக்கலாம் இல்லையா? நீங்க அடுத்த ட்ரிப் வரும்போது நீங்களும் என்ன செய்யணும்? சாமி வாங்கிட்டு போனோம். அந்த மலட்டுத்தன்மையான அந்த உறுப்புகள், வயிறெல்லாம் என்ன செய்யறது? கருப்பையில ஆசீர்வதிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. ஆசீர்வதிக்கப்படும். 3ஆம் மாசத்துல கண்டிப்பா கடவுள் என்ன செய்வாரு? ஒரு அற்புதம் நிறைவேற்றுவார். இன்னைக்கு சொன்னா இல்லையா, கடவுள் தான் நமக்கு போராடுறாரு. யார் போராடுறா? கடவுள் தான் போராடுறாரு, மனுஷங்க இல்ல. நமக்கு கூட நின்னு போராடுறது கடவுள். மனுஷங்க போராடினாங்க நம்ம தோத்து போயிருவோம். ஆனா கடவுள் போராடினா தோத்து போயிருவோமா? அப்ப கோயில்ல வச்சு அன்புக்குரியவர்களை, கடவுள் நமக்காக போராடுகிறார். கருவுற இயலாதுன்னு சொன்ன, கைவிடப்பட்ட, ஒண்ணுமே முடியாதுன்னு சொன்ன அந்த கருப்பையை கடவுள் என்ன செய்கிறார்? ஆசீர்வதிக்கிறார். எனவே அன்புக்குரியவர்களை, நம்பிக்கையோடு நாம் இந்த வேளையில தூய ஆவியானவருடைய இந்த பாடலை இன்னொரு முறை பாடி நாம் ஜெபிப்போம். தூய ஆவியே துணையாக வருவீர், இயேசுவின் சாட்சிகளாய் எம்மை மாற்றிடுவீர். அனைவரும் எழுந்து நிற்போம், ஜெபிப்போமாக. தாயும் தந்தையுமான இறைவா, போற்றுகிறோம், புகழ்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே இறைவா, இதோ இந்த வேளையில் தாய்மை பேற்றுக்காக ஜெபிக்க வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஆசிர்வதிக்கும்படியாக மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உடலில் இருக்கக்கூடிய எல்லா விதமான குறைகளும் மறையும்படியாக கணவன் மனைவி இவர்களுடைய பலனற்ற உறுப்புகளை, மலட்டுத்தன்மையான உறுப்புகளை, மந்தமான மனநிலையை நீர்தாமே மாற்றும்படியாக ஜெபிக்கிறோம். தூய ஆவியானவருடைய வல்லமை இவர்களுக்குள்ளாக கடந்து வரும்படியாக மன்றாடுகிறோம். ஆண்டவரே இறைவா, அன்னை மரியாளுடைய வயிற்றில் நாங்கள் வைத்திருந்த இந்த வளையல்களை நம்பிக்கையோடு கொண்டு வந்திருக்கிறோம். ஆண்டவரே இறைவா, இந்த வளையல்களை நீர் ஆசீர்வதிக்கும்படியாக உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆண்டவரே இறைவா, இந்த வளையல்களில் தூய ஆவியானவருடைய வல்லமை இறங்கி வரும்படியாக, இதை நம்பிக்கையோடு பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுடைய வாழ்க்கையிலும் குழந்தை செல்வங்களை கண்டுகொள்ளும்படியாக, இதோ ஆண்டவர்தாம் அவருடைய அருளால் ஒரு குழந்தையை கொடுத்திருக்கிறார் என்று ஏவாளைப் போல இவர்களும் உம்மை மாட்சிப்படுத்த நீர் அருள் புரிவீராக. ஆண்டவரே இறைவா, இந்த செயல் ஒரு வேடிக்கையாக அல்ல, ஒரு சம்பிரதாயமாக சடங்காக அல்ல, மாறாக எங்களுடைய வாழ்வோடு இணைந்த செயலாக நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே இறைவா, வளையல்களை பெற்று நம்பிக்கையோடு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிக்கும் நீர் அவர்கள் விரும்பிய உள்ளத்தின் தேவையான குழந்தை செல்வத்தை கொடுத்து ஆசிர்வதிப்பீராக. அன்னை மரியாளுடைய வயிற்றை நீர் ஆசிர்வதித்து குழந்தை செல்வத்தை கொடுத்து இயேசுவை உருவாக்க நீர் காரணமாக இருந்தது போல இவர்களுடைய வயிற்றையும் ஆண்டவரை நீர் ஆசிர்வதிப்பீராக. குழந்தை பாக்கியத்தை கொடுத்து வழி நடத்துவீராக. இதோ ஒரு சில உறவினர்களுக்காக நண்பர்களுக்காக பெற வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஆசீர்வதியும். அவர்கள் வழியாக இந்த செயலை நீர் அவர்களுக்கு உறுதிப்படுத்தி உம்மை மாட்சிப்படுத்த உமது பெயரை அறிக்கையிட ஆற்றல் தருவீராக. எங்கள் ஒவ்வொருவரையும் உமது சாட்சிகளாக உருமாற்றுவீராக. அன்பு ஆண்டவரே, அன்னை கன்னிமரியாள் பரலோகத்தாயாக இருந்து எங்களை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறாள். இதோ அன்னை கன்னிமரியாளுடைய பரிந்துரை நிறைவாக இங்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்கும் கிடைக்க பெற்று அவர்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தங்களுடைய உதரத்தில் சுமந்து கொள்ள இயேசுவாக இருக்கக்கூடிய கனியை குழந்தை செல்வத்தை பெற்றுக்கொள்ள அருள் புரிவீராக. அன்னை கன்னிமரியாள் தாமே இவர்களுக்காக பரிந்து பேசுவாராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாகுக. இரக்கமே உருவான இறைவன் தாமே தூய ஆவியினால் உங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்பி தூய ஆவியினுடைய வல்லமையினால் கருவுற இயலாத தாய்மார்களுக்கு சகோதர சகோதரிகளுக்கு ஆண்டவர் தாமே தூய ஆவியினுடைய வல்லமையை பொழிந்து குழந்தை பாக்கியத்தை கொடுத்து உங்களை சாட்சியாக கடவுள் உருமாற்றுவாராக. எல்லாவல்ல அன்பு கடவுள் தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. பரலோகத்தாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அதிதூதரான புனித மிக்கேலே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அன்பு எல்லாத்துக்கும் தாய்மை அன்னை வளையல்ன அதுக்காக ஃபாதர் ஏதோ ஓசி கொடுக்காரு போல, அதுக்கு இல்லை, தாய்மை அன்னை வளையல் தான். அதை புரிஞ்சுட்டு குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்காக நீங்கள் வாங்குறீங்க, வர இல்லாதவங்களுக்கு வாங்கி கொடுக்குறீங்க. சரியா? அதனால அந்த நம்பிக்கையோட வாங்க, நெருக்காம வரணும். என்ன, கடைசி வரை நான் நிற்பேன், கடைசி வரை நான் நிற்பேன். உங்களுக்கு கொடுக்காம நான் போனோம்னா ஐயோ கொடுக்கல அப்படின்னு சொல்லுங்க. அப்போ என்ன செய்யக்கூடாது? முண்டி அடிச்சு அப்போ எப்படி நிற்பீங்க? இப்போ வரிசையா நில்லுங்க பாப்போம். 2 வருஷம் அப்படி தள்ளிவாமா, தள்ளி போட்டோம். உங்களுக்கு ஈஸியாக முடிக்கதான் சொல்றேன். எல்லாம் எல்லாத்தையும் தள்ளி நிற்பீங்க, எல்லாத்துக்கும் உண்டு, அவசரப்படாம இருங்க.